கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை இரண்டு தீமோத்தேயு அதிகாரம் மூன்று வசனம் ஐந்து. தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதின் பெலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவ பக்தியின் வேஷத்தை போட்டு கொண்டு வாழாமல் உண்மையாய் தேவ பக்தி உள்ளவர்களாய் வாழ வேண்டும். அநேகர் பிறருக்கு முன்பாக தேவ பக்தி உள்ளவர்களைப் போல வேஷம் தரிப்பார்கள். ஆனால் அவர்களிடத்திலிருந்து எந்த நற்கனிகளையும் நாம் கண்டு கொள்ள முடியாது. கர்த்தருடைய வார்த்தைகளின்படி வாழ மாட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் அவர்கள் உலகத்தை சார்ந்து வாழ்வார்கள். ஆனால் கர்த்தர் என்னோடு பேசினார், கர்த்தர் என்னிடம் இதை செய்ய சொன்னார் என்று பக்தி உள்ளவர்களைப் போல காட்டிக்கொள்வார்கள். அவர்கள்தான் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வார்கள். நாம் அப்படிப்பட்டவர்களாயிராமல் அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். இரண்டு தீமோத்தேயு மூன்று ஐந்தில் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதின் பெலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு என்று சொல்லப்பட்டுள்ளது. பவுல் தீமோத்தேயுவுக்கு கடிதம் எழுதும்போது கடைசி நாட்களை குறித்து எழுதுகிறார். கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும். அப்பொழுது மனிதர்கள் தற்பிரியராய், பணப்பிரியராய், நன்றி இல்லாதவர்களாய், பெற்றோரை தூசிக்கிறவர்களாய், பரிசுத்தத்தை இழந்து அன்பில்லாதவர்களாய் வாழ்வார்கள். துரோகிகளாய், துணிகரம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். தேவ பிரியராயிராமல் சுகபோகமாய் ஜீவிக்கிறவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அதன் பலனையோ மறுதலிக்கிற வாழ்க்கை வாழ்வார்கள் என்று சொல்லுகிறார். இந்நாட்களிலும் இப்படிப்பட்ட அநேகரை நம்மால் பார்க்க முடியும். வெளியே தேவ பக்தி உள்ளவர்களைப் போல கர்த்தருக்கு பயந்து நடப்பதைப் போல காண்பிப்பார்கள். ஆனால் கனியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள். அவர்கள் கர்த்தரை மறுதலித்து கர்த்தரை தூஷிக்கிற வாழ்க்கை வாழ்வார்கள். உலகத்தை சார்ந்து உலக மனிதர்களை பிரியப்படுத்தி வாழ்வார்கள். வேத வார்த்தைகளுக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. ஆனால் தங்களை தேவ பக்தி உள்ளவர்களாக காண்பித்து உண்மையாய் கர்த்தருக்கென்று வாழ்கிறவர்களையும் விழப்பண்ணுவார்கள். அப்படிப்பட்டவர்களோடு ஒருவேளை நாம் சேர்ந்திருப்போமானால் அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது.
தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டிருப்பவர்களையும் அதன் பெலனையும் மறுதலிக்கிறவர்களையும் நாம் விட்டு விலக வேண்டும். இல்லையென்றால் நாமும் அவர்களைப் போல மாறிவிடுவோம். பாவத்தை செய்துவிட்டு இது பாவம் இல்லை என்ற ஒரு உணர்வை அவர்கள் நமக்குள் விதைத்து விடுவார்கள். ஆகவே கடைசி காலத்தில் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஏனெனில் மனிதர்கள் வெளிவேஷமாய் வாழும்போது நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதை நாம் எளிதில் கண்டு கொள்ள முடியாது. ஆனால் வேத வார்த்தையின்படி நாம் வாழும்போது, ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்யும்போது அவர் நமக்கு பகுத்தறியத்தக்கதான ஞானத்தை நமக்கு தருவார். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது கெட்ட மனிதர்களிடத்திலிருந்து நாம் நம்மை காத்து கொள்ள முடியும். ஆகவே ஒவ்வொரு நாளும் வேத வார்த்தைகளை கற்று அதன்படி நாம் வாழ்வோம். அவர் நம்மிடம் எதை எதிர்பார்க்கின்றாரோ அதன்படி அவரை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை நாம் வாழும்போது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதம் உள்ளதாய் இருக்கும். ஆகவே ஒருபோதும் கர்த்தரை விட்டு விலகாமல் அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். தேவ பக்தியற்ற மனிதர்களை, வெளிவேஷமாய் வாழ்கிற மனிதர்களை விட்டு விலகி நம்மை பரிசுத்தமாய் காத்து அவருடைய வருகைக்கு ஆயத்தமாய் நாம் காத்திருப்போம். இது கடைசி நாட்கள் என்பதை மறந்து விடாமல் ஒவ்வொரு நாளும் அவர் வருகைக்காக காத்திருப்போம். திருடனை போல அவர் வருவார் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே அவர் எப்பொழுது வருவார் என்று நாம் அறியாதிருக்கிறபடியால் எப்பொழுதும் விழித்திருந்து ஆயத்தமாய் காத்திருப்போம். அவரோடு நித்திய நித்தியமாய் ஜீவிப்போம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் தேவ பக்தியின் வேஷத்தை போடாமல் தேவ பக்தி உள்ளவர்களாய் உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.